Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எனக்கு முப்பது நாளில் கர்ப்பம் அடையணும்னு நான் நினைக்கிறேன். என்ன நான் ஃபாலோ பண்ணால் கர்ப்பம் அடையலாம், எதெல்லாம் என்னுடைய ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸாக நான் எடுத்துக்கொள்வது, அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் போ பார்க்கலாம். எப்போவுமே இயர்லியர் ப்ரெக்னென்சி தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது. ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் நம்மளுடைய ப்ரெக்னென்சி காலதாமதமாக ஆகுது. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம அலசி ஆராய்வதை காட்டிலும் அதற்கான வழி என்ன, இயர்லியராக கருத்தரிக்கணும்னா என்னென்ன ஃபாலோ பண்ணணும், அதை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இயர்லியராக உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகணும்னா அதுக்கு நாம் இப்போ பார்க்க போகிற இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ரெகுலராக பயன்படுத்துங்க. முதல் நம்ம பார்க்கக்கூடியது மென்சஸ் ஆன முதல் மூன்று நாட்கள் நீங்கள் பயன்படுத்த வேண்டியது இலந்தை இலையினுடைய பவுடரை தான், அல்லது இலந்தை இலை. இது மென்சஸ் ஆன முதல் மூன்று நாட்கள் கட்டாயமாக ஒவ்வொரு மாதமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ச்சியான மாதங்களில் எடுத்துக்கொள்ளும் போது ரிசல்ட் நம்மளுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் இலந்தை இலை டிப்ஸை ஃபாலோ பண்ணும்போது அதிக காரம், புளிப்பு மற்றும் நான்வெஜ் ஐட்டத்தை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்து மென்சஸ் முடிந்த நாளில் இருந்து தொடர்ந்து பதினோரு நாட்கள் காலையில் க்ளோ வாட்டர் அப்படிங்கிற கிராம்பு தண்ணீரையும், அதே நேரத்தில் காலை உணவிற்கு பிறகு சீட்ஸு, ஃப்ளாக் சீட்ஸுங்கிற ஆளி விதையை மட்டும் கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும். எனக்கு நீர்க்கட்டி இருக்குங்க, டயபெட்டிக் இருக்குங்க, கட்டாயமாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த ஆளி விதை மற்றும் க்ளோ வாட்டர் கரு முட்டையின் வளர்ச்சியின் வேகத்தை அவ அசுர வேகத்தில் வந்து ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஆற்றல் கொண்டவை. ஏன்னா இதில் இரண்டுத்துலேயும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அதிக அளவில் இருக்குது. அதன் பிறகு என்ன பண்ணணும், உங்களுக்கு மோ நீங்கள் எப்போ உங்களுடைய மென்சஸ் முடியுதோ அதிலிருந்து இரண்டு நாட்கள் தள்ளின பிறகு கரெக்டாக ஏழாவது நாள் அல்லது ஒன்பதாவது நாளில் இருந்து, ஒரு சிலருக்கு பீரியடுக்கு அஞ்சு நாள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நாளிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். எனக்கு மூணு நாள் தாங்க பீரியட்ஸ் இருக்கும் அப்படின்னா ஏழாவது நாளில் இருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கட்டாயமாக உடலுறவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கட்டாயமாக ஒரு நாள் மட்டும் ஒரு நாள்னா ஏன் தொடர்ச்சியாக இருக்கக்கூடாதா அப்படின்னா தாராளமாக இருக்கலாம். அது உங்களுடைய கன்வீனியன்ட்டை பொறுத்து. ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் ஒன்றாக இருக்கும்போது ஸ்பெர்ம் குவாலிட்டி வந்து அதிகப்படும். அந்த ஒரு காரணத்தினால்தான். அப்போ ஆண்கள் என்ன பண்ண வேண்டும்? ஆண்கள் கட்டாயமாக செசாமி சீட்ஸ் அப்படிங்கிற கருப்பு எள்ளு மற்றும் அத்திப்பழம் இது இரண்டத்தையும் பயன்படுத்த வேண்டும். எப்படிங்க எடுத்துக்கொள்வது? இரண்டு அத்திப்பழம், இரண்டு பேரிச்சம்பழம் தண்ணீரில் ஊற வச்சு அரைச்சி அதை பால் கலந்து நைட்டில் வந்து குடிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் அவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வர வர அவங்களுடைய ஸ்பெர்ம் குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அது என்ன ஆகும்னா நாளடைவில் உங்களுடைய கரு தரிக்கின்ற வாய்ப்பை ஏற்ப அதிகப்படுத்தும் அது. அடுத்து ஓவுலேஷன் நாட்களுக்கு பிறகு கட்டாயமாக ஒன்றாக இருக்கக்கூடாது, அவாய்ட் பண்ணிடணும். சரிங்க, இந்த ஒன்றாக இருக்கிற நாட்களில் உடம்பு ரொம்ப சூடாகுது சிஸ்டர், தலைக்கு குளிக்கலாமா, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான். நீங்கள் ஒன்றாக இருந்த பிறகு இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு நீங்கள் தலைக்குளியல் அல்லது மேல் குளியல் வந்து பண்ணலாம். ஏன்னா இந்த இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு உடல் சூடு எப்பவுமே உடல் சூடு நார்மலாகவே கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும். அதுவே நீங்கள் ஒன்றாக இருந்த பிறகு உங்களுடைய உடல் சூடு இன்னும் அதிகமாகத்தான் செய்யும். அது இயற்கை. இதனால நம்ம உடம்பு சூடாக இருக்கே, நம்ம போய் குளிக்கணுமேன்னு அப்படி யாரும் நினைக்கக்கூடாதுங்க. இது நார்மல் சூடு தான், இயற்கை சூடு. அப்போ என்ன பண்ணும், இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு அந்த உடல் சூடெல்லாம் அடங்கிவிடும். அப்பொழுதும் உங்களுக்கு ரொம்ப பாடி ஹீட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதன் பிறகு நீங்கள் தலை குளிக்கலாம். ஓவுலேஷனுக்கு பிறகு நாள் தள்ளி போகும் பிறகு நான் தலை குளிக்கலாமா? தலை குளிக்கலாம், ஆனால் வாரத்துக்கு ஒரு நாட்கள் மட்டும் தலை குளிங்க. ரெண்டு நாள் மூணு நாள்னு தலை குளிக்க வேண்டாம். ஏன்னா அதீதமான உடம்பை வந்து குளிர்ச்சியாகவும் வைத்துக்கொள்ளக்கூடாது. ஓவுலேஷனுக்கு பிறகு என்னங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா முளை கட்டின வெந்தயத்தை தாங்க எடுத்துக்கொள்ளணும். வெந்தயத்தை முளை கட்டி வச்சு ஒரு நாளைக்கு இரண்டு டீஸ்பூன்கள் வீதம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சத்தான சிவப்பு மற்றும் பச்சை நிற காய்கறிகளை எந்த அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கரு கர்ப்பப்பையில் சரியான முறையில் பதிதல் நடைபெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நான் சொன்ன மென்சஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, மென்சஸ் ஆன பிறகு, மென்சஸ் ஆனக்கு பிறகு, ஓவுலேஷனுக்கு பிறகு இப்போ நான் சொல்கிற இந்த டிப்ஸை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது எல்லாவற்றையும் விட முக்கியமாக நடைப்பயிற்சி மிக மிக அவசியம். காலை இருபது நிமிடம், சாயங்காலம் இருபது நிமிடங்கள் வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். இப்படி பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக விரைவிலேயே மு வித்தின் தேர்ட்டி டேஸில் உங்களால் கருத்தரிக்க முடியும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.